வீடு பார்க்க ஒருத்தவங்க வாரேன்னு சொன்னாங்க, எப்ப வராங்கன்னு தெரியல. சரி, வீடு எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சிருக்கோம். இந்த சோஃபா மட்டும் பல வீட்டுக்காரங்க எடுத்துட்டே போக மாட்டேங்கிறாங்க. சரி, பாத்ரூம் எல்லாமே நல்லா தான் இருக்கு. இவங்க வீடு பார்க்க வந்தாங்கன்னா நம்ம வீடை காமிச்சிட்டு அடுத்து உன்னன வீடை வேற இன்னைக்கு விற்க போகணும். சரி, நான் டோரை மட்டும் மூடிடுவோம். உன்னன வீடையும் யாரோ கேட்டாங்க, அவங்க கண்ணை வீடை போய் நம்ம போய் காமிக்கணும். இவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் 5 நிமிஷம் வரலன்னா அந்த வீட்டுக்காரங்களுக்கு போய் வீடு காமிக்க போயிடுவோம்.
வள்ளி, நான் சொன்னேன்ல, இந்த வீடை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வேமா வா வள்ளி, நின்றுக்கிட்டு இருக்காங்க பாரு. இந்த வீடை தான் நான் சொன்னேன்.
இந்த வீடு தானா? இவ்வளவு பெரிய வீடை நம்ம வாங்க போறோம்.
அண்ணே சாரிண்ணே, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுண்ணே. வர வழியில டிராஃபிக் அதானே. வீடு பார்த்துடலாமாண்ணே? உங்க அம்மா வேகமாவே வந்துட்டீங்களா? சாரிண்ணே, லேட் ஆயிடுச்சு. வீடு பார்த்துடலாமா? வள்ளி, இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா?
இவங்க சொன்னாங்க இந்த வீடு தான். பார்க்கவும் இந்த வீடு நல்லா தாங்க இருக்கு. சரிங்க, ஃபர்ஸ்ட் கிச்சன் தான் இருக்கு. கிச்சனை பார்க்கட்டுமா?
போய் நீங்க போய் வேணா கிச்சன் பாருங்கம்மா, வாங்க. ஃபர்ஸ்ட் கிச்சன், அடுத்து ஹாலு, அடுத்து பெட்ரூமு, அடுத்து ஒரு சின்ன பாத்ரூம்மா. இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் போய் கிச்சனை பார்த்துருவோமா? வாங்கம்மா, கிச்சன் அங்கதான் இருக்கு பாருங்க, உங்க பின்னாடி தான்.
வள்ளி, அவங்க சொல்ற மாதிரியே நீயே போய் முதல்ல கிச்சன் பார்த்துட்டு வந்துரு. உனக்கு தான் கிச்சன்ல என்னென்ன இருக்கும் எப்படின்னா தெரியும். நீயே போய் கிச்சனை பார்த்துட்டு வந்துரு.
சரிங்க, நானே கிச்சனை முதல்ல வந்து பார்க்குறேன்.
ஓகே, நீங்க ரெண்டு பேரும் போய் முதல்ல கிச்சன் பாருங்க. கிச்சன் நல்லா ஒரு பெரிய சைஸ் மாதிரி தாங்க இருக்கும். நீங்க எல்லா பொருளும் அடுக்குனீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
வள்ளி, நீ போய் கிச்சன் பார்க்குறியா? உனக்கு தான் கிச்சன் பத்தி எல்லாம் தெரியும். கரெக்டாக இருக்கா? நீயே போய் பாரு வள்ளி, போ.
சரிங்க, நானே போய் கிச்சன்லாம் பார்க்குறேங்க. நல்லா தான் இருக்கு கிச்சனும். சரி, இவ்வளோ பெருசா இருக்கு. சரிங்க, இங்க எனக்குள்ள பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். எங்க இல்ல ஒரு செல்ஃப் போட்டா நல்லா இருக்கும். செல்ஃப்லாம் போட முடியாது போலயே. சரி, இங்கனக்குள்ள பாத்திரம் வச்சுக்கலாம். அந்த சைடு சிங்க் வச்சுக்கலாம். செல்ஃப் மட்டும் இருந்துச்சுன்னா பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுக்குவேன். சரி, நம்ம செல்ஃப் மட்டும் போட சொல்லிக்கலாம். சரி ஏங்க, நான் கிச்சன் பார்த்துட்டேன். கிச்சன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கிச்சன் ரொம்ப சூப்பரா நல்லா பெருசா தாங்க இருக்கு. நம்ம பழைய வீட்டுல கூட கிச்சன் இவ்வளவு பெருசா இருக்காதுல்ல, அதோட ரொம்ப பெருசா இருக்குங்க. எனக்கு ரொம்ப கிச்சன் பிடிச்சிருக்குங்க.
கிச்சன் பார்த்துட்டியாமா? உனக்கு கிச்சன் பிடிச்சிருக்கா? பெருசா தானே இருக்கு. கிச்சன் பிடிச்சிருந்ததுல.
கிச்சன்லாம் பெருசா தான் இருக்கும். ஆனா இல்ல செல்ஃப் மட்டும்தான் எதுவுமே இருக்காது. நீங்க செல்ஃப் வந்து அட்டாச் மட்டும் பண்ணிக்கணும். அடுத்து இந்த வீட்டுல ஃபர்ஸ்ட் நாங்க தான் இருந்தோம். நான் இந்த வீடு கட்டினப்ப என்னோட பொண்ணுக்காண்டி இந்த மாதிரி ஒரு பெட்ரூம் சின்னதா கட்டி இந்த சைடு சின்னதா ஒரு கடை ஊத்துனேன். நீங்க அந்த வழியாவும் போய்க்கலாம், இந்த வழியாவும் போய்க்கலாம். எது உங்களுக்கு ஈஸியா இருக்கோ அது வழியா நீங்க போய்க்கலாங்க. ஆனா
அப்பனா நீலாக்கு நல்லா விளையாட சரியா இருக்கும். ஓகே, அப்பனா நம்ம இந்த சைடும் போய்க்கலாம், அந்த சைடும் போய்க்கலாமா? இந்த பெட்ரூம் கூட நல்லா இருக்கு. வந்து வேகம் பாருங்க, இந்த பெட்ரூமும் நல்லா இருக்கு.
ஏய், நான் இந்த சைடு போறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி சின்ன டோடா தான் இருக்கும். ஆனா குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சைடு பெருசாவும் இந்த சைடு கூடயும் வரலாம். அண்ணே, நீங்க வேணா இந்த சைடு கூடயும் வாங்கண்ணே.
அண்ணே, இது என்னதுங்க எனக்குள்ள நம்பர் மாதிரி போட்டு?
அதுவாமா, அது வந்து டைல்ஸோட நம்பர்மா. டைல்ஸ் ஓட்டும் போது அந்த நம்பரும் சேர்த்து ஓட்டிட்டாங்க போலமா. சரி, இங்க வாங்க, பாத்ரூம் வந்து பாருங்கம்மா. இது சின்னதா ஒரு பெட்ரூம். அடுத்து இந்த சைடு பாத்ரூமுக்கு. அண்ணே வாங்க, நீங்களும் வந்து பெட்ரூம் பாத்ரூம் எல்லாம் வந்து பாருங்கண்ணே. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீடு. நீங்க கண்டிப்பா இந்த வீடு வாங்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாங்க வாங்கக்கா.
ஐஸ்குமா நம்பர் இருக்கு. சரி வாங்க, போய் பாத்ரூம் பார்க்கலாம்.
நான் வாரேன் வாரேன். வள்ளி, பெட்ரூம் பார்த்துட்டியா? எப்படி வள்ளி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கான பெட்ரூம்? சரி வாங்க, இப்போ ஹாலை பார்க்கலாம்.
ஏங்க, எனக்கு ஒரு டவுட். ஹால்ல எதுக்கு அந்த சோஃபா மட்டும் இருக்கு, அது யாருன்னே தெரியலங்க.
அதான் எனக்கும் தெரியல வள்ளி. அண்ணே, அது யார் சோஃபானே?
இங்க ஒருத்தவங்க இருந்தாங்கப்பா, அவங்க சோஃபா தான். அதை அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். வாங்க, இப்ப நம்ம பாத்ரூமை பார்க்கலாம். வாங்க வாங்கண்ணே வாங்க. வள்ளி, நீயும் வா வள்ளி, பாய் பாத்ரூம் பார்க்கலாம்.
வாங்க வாங்க. பாத்ரூம் நல்லா தான் இருக்கு, ஆனா ரொம்ப சின்னதா இருக்கு. சரிங்க. இங்கனக்குள்ள டவல்லாம் மாத்துறதுக்கு வேற கொடுத்துருக்காங்களா? இங்க எனக்கு இந்த பாத்ரூமும் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த வீடும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏங்க, இந்த வீடையே நம்ம வாங்கிக்கலாமா? நாளைக்கு இந்த வீடை நம்ம வாங்கிக்கலாமே.
எனக்கும் அதான் கரெக்டுன்னு தோணுது வள்ளி. இல்லை வள்ளி, இந்த வீடு நம்மளே வாங்கிக்கலாம் வள்ளி.
அப்பனா இந்த வீடு நீங்களே வாங்கிக்கிறீங்களா? சரிங்க, அப்பனா நாளைக்கே வாங்கிக்கலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
அண்ணே, இந்த வீடை நாங்களே வாங்கிக்கிறோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்க நாளைக்கு வாங்கி
சரிண்ணே, அப்பனா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கே வாங்கிக்கோ.
நாங்க நாளைக்கே இந்த வீடை வாங்கிக்கிறோம்.
ஆமாண்ணே, நாளைக்கு வெள்ளிக்கிழமைல, நாளைக்கு முருகன் கோயிலில் வச்சு நாங்கள் வாங்கிக்கிறோண்ணே.
ஏன் கோவில்ல அங்க வச்சு வாங்க போறோம்? சரிங்க.
வள்ளி, முருகன் கோயிலை வச்சு தான் இந்த வீடை வாங்க போகிறோம் வள்ளி.